வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, பரலோக ராஜ்யம் என்ற கருத்து மத்தேயு நற்செய்தி புத்தகத்தில் பிரதான பங்கு வகிக்கிறது. பரலோக ராஜ்யம் என்ற கருத்து நமக்கு கற்றுக் கொடுக்கும் சத்தியத்தை இன்று கற்றுக்கொள்வோமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த நிகழ்ச்சியில் மத்தேயு நற்செய்தி நூலின் முன்னுரையை கற்றுக்கொண்டோம். இன்றும் தொடர்ந்து மத்தேயு நற்செய்தி புத்தகத்தின் முன்னுரையாக சில காரியங்களை சிந்திக்க இருக்கிறோம். கடந்த நிகழ்ச்சியில் மத்தேயு புத்தகத்தில் இயேசு கையாளும் வழிமுறைகளை கற்றுக்கொண்டோம். இயேசு ஒரு பணியோடு உலகிற்கு வந்தார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் தமது பணியை செயல்படுத்த சில வழிமுறைகளை கையாண்டார். அந்த வழிமுறைகள் திருச்சபையையும் சம்பந்தப்படுத்துகிறது. அதன் பொருள் நீங்களும் நானும் அந்த வழிமுறையில் சம்பந்தப்படுகிறோம் என்பதாகும். மத்தேயு புத்தகத்தை வாசிக்கும் போது பரலோகராஜ்யம் என்ற கருத்து மிக முக்கிய பங்கு வகிப்பதை கண்டுபிடிக்க முடியும். நற்செய்தி புத்தகங்களின் ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் ஒரு கருத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கின்றனர். மத்தேயு பரலோகராஜ்யம் என்ற கருத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கிறார். இதன் மூலம் மத்தேயு கூற விரும்புவதென்ன? இயேசு கிறிஸ்து ராஜா, அவருக்கு ஒரு ராஜ்யம் உண்டென்பதையே மத்தேயு வலியுறுத்துகிறார். இயேசுவே தேவனுடைய ஒரே குமாரன், ஒரே பரிகாரம், ஒரே இரட்சகர் என்ற கருத்தை யோவான் நற்செய்தி புத்தகம் வலியுறுத்துகிறது. இயேசுவே கிறிஸ்து என்றும் தேவனுடைய குமாரன் என்றும் விசுவாசிப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று யோவான் கூறுகிறார். ரட்சிக்கப்படும் வழியை யோவான் கூறுகிறார். மத்தேயு இந்த அணுகுமுறையை பின்பற்றவில்லை. விசுவாசத்தில் வளர்ந்து வரும் பலர், நான் ஒரு சிறப்பு கூட்டத்திற்கு சென்றிருந்தேன், ஆண்டவரை என்னுடைய திட்டத்தில் இணைத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளேன் என்று கூறுவதை கேட்டிருக்க முடியும். இதை சற்று சிந்தித்து பாருங்கள். மத்தேயு புத்தகத்தை சரியாக புரிந்து கொண்டால் இயேசுவை நம்முடைய திட்டத்தில் இணைத்துக் கொள்வேன் அல்லது தேவனை என்னுடைய பங்காளியாக இணைத்துக் கொள்வேன் என்பது சரியல்ல. உண்மை என்னவென்றால் இயேசு கிறிஸ்து நாம் அவருடைய திட்டத்தில் இணைகிறோமா என்பதை எதிர்பார்க்கிறார்.
இயேசு மலையில் ஒரு சிறப்பு கூட்டத்தை நடத்துகிறார். பிரச்சனைகளில் பங்கு கொள்ளும் மக்கள் கூட்டத்தினர் மலையடி வாரத்தில் அமர்ந்திருக்கின்றனர். மலை உச்சியில் சீஷர்கள் ஒரு சிறு கூட்டமாக இயேசுவோடு அமர்ந்திருக்கின்றனர். இயேசு வழங்கும் பரிகாரத்தின் பங்குதாரராகும்படி இயேசு அவர்களுக்கு போதிக்கிறார். விசுவாசிகள் தங்களுக்கு தாங்களே பரிகாரம் தேடிக்கொள்ள முடியாது. உலகில் காணப்படும் பிரச்சனைகளுக்கு இயேசு வழங்கும் பரிகாரத்தில் நாம் பங்கு கொள்ள வேண்டும். இதைத்தான் மத்தேயு வலியுறுத்துகிறார். பரலோக ராஜ்யம் என்ற கருத்து நம்மை பழைய ஏற்பாட்டிற்கு அழைத்துச் செல்கிறது. பழைய ஏற்பாட்டில் தேவன் யூத மக்களின் ராஜாவாக இருக்க விரும்பினார். பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய ராஜ்யம் என்ற கருத்தில் படித்தது உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நம்புகிறேன். சாமுவேல் தீர்க்கதரிசியாகவும் நியாயாதிபதியாகவும் இருந்தபோது மக்கள் சாமுவேலிடம் வந்து, எங்களுக்கு இந்த ஒழுங்குமுறை பிடிக்கவில்லை என்று கூறினார்கள். தேவன் அவர்களின் ராஜாவாகவும் அவர்கள் பிரஜைகளாகவும் இருக்க விரும்பினார். இதன் பொருள் என்னவென்றால், தேவனுடைய திட்டப்படி தேவனுடைய ராஜ்யம் என்பது பூகோள ரீதியாக ஒரு தேசத்தை கொண்டிருக்க வேண்டும். யூத ஜனங்கள் அவருடைய பிரஜைகளாய் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். இதுதான் தேவனுடைய நேரடி சித்தம். ஆனால் இஸ்ரவேலர்கள் அந்த ராஜ்யத்தை விரும்பவில்லை. அவர்கள் சாமுவேலிடம், தேவன் எங்களுக்கு ராஜாவாய் இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை, மற்ற தேசத்தார்களுக்கு இருப்பதைப் போல எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்றனர். மற்ற தேசத்தாரைப் போல இவர்களும் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை. தேவனே அவர்களை ஆள வேண்டும் என்று விரும்பினார். இருந்த போதிலும் இஸ்ரவேலர்கள் இதை விரும்பவில்லை. பழைய ஏற்பாட்டில் 6 புத்தகங்கள் ராஜாங்க இலக்கியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த புத்தகங்கள் கூறுவது என்னவெனில், இஸ்ரவேலர்கள் தேவன் தங்களுக்கு ராஜாவாய் இருப்பதை தள்ளிவிட்டு எங்களிலே ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டபோது தேவன் சாமுவேலிடம், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள், அவர்கள் கேட்டுக்கொண்டபடி அவர்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்து என்றார். ஆகவே அவர்கள் ராஜாக்களால் ஆளப்பட்டனர். பழைய ஏற்பாடு முதலாவது ஒருங்கிணைக்கப்பட்ட போது 1-2 சாமுவேல் புத்தகங்கள் 1-2 ராஜாக்கள் என்றும் 1-2 ராஜாக்கள் 3-4 ராஜாக்கள் என்றும் அழைக்கப்பட்டது. 1-2 நாளாகமம் இதே காலகட்டத்தை குறிப்பிடுவதால் நாளாகம புத்தகமும் ராஜாக்களின் புத்தகங்களோடு இணைக்கப்பட்டு ராஜாங்க இலக்கியம் என்று அழைக்கப்பட்டது. நாளாகம புத்தகத்தில் வரலாறு மீண்டும் எழுதப்பட்டுள்ளது. ஏனென்றால் மிக முக்கியமான சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெற்றது. இஸ்ரவேலர்கள் தங்களுக்கு ராஜா வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொண்டது நிமித்தமாக எல்லாவித பிரச்சனைகளுக்கும் ஆளானார்கள். இந்த ராஜாக்களே பிரிந்து போன ராஜ்யத்திற்கும் அவர்கள் தேசம் கைப்பற்றப்படுவதற்கும் காரணமாயினர். அசிரியர்கள் வடக்கு ராஜ்யத்தை கைப்பற்றி அங்குள்ள மக்களை சிறைப்பிடித்து சென்றனர். இஸ்ரவேலில் வசித்து வந்த 10 கோத்திரத்தாரையும் குறித்த செய்தி பின்னர் கேட்கப்படவே இல்லை.
பாபிலோனியர்கள் தெற்கு ராஜ்யத்தை கைப்பற்றி அங்குள்ளவர்களை சிறைப்பிடித்து சென்றனர். தெற்கு ராஜ்யத்தினர் திரும்பி வந்தனர் என்ற செய்தியை பழைய ஏற்பாட்டு கடைசி புத்தகங்களில் வாசிக்கிறோம். இவைகளுக்கு பின்பு 400 வருட மௌன காலம் காணப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் யூதர்கள் ரோமர்களால் கைப்பற்றப்பட்டனர். பின்பு இந்த மௌனம் கலைகிறது. யோவான் ஸ்நானனும் இயேசுவும் நற்செய்தியாகிய தேவனுடைய ராஜ்யத்தை அறிவித்தனர். இதை மத்தேயு பரலோக ராஜ்யம் என்று அழைக்கிறார். தேவன் மீண்டும் உங்கள் ராஜாவாக இருக்க விரும்புகிறார் என்பதே அந்த நற்செய்தி. இயேசு இந்த ராஜ்யம் பூகோள ரீதியானது என்றோ அல்லது ஒரு தேசத்தை உள்ளடக்கியது என்றோ போதிக்கவில்லை. இந்த ராஜ்யம் ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் இருக்கிறது. நாம் நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு ஒப்படைக்க வேண்டும். நாம் தேவனை நம்முடைய ராஜாவா இருக்கும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும். நாம் அவருடைய பிரஜைகளாக இருக்க ஒத்துக்கொள்ள வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்த யோவான் ஸ்நானனும் இயேசுவும் இதையே கூறினர். எபிரேய வரலாற்றை கிரகித்துக் கொண்டவர்களுக்கு தேவன் மீண்டும் உங்கள் ராஜாவாக இருக்க விரும்புகிறார் என்பது நற்செய்தியாகும். இப்பொழுது தேவனுடைய ராஜ்யம் ஒரு தேசம் அல்ல. தேவனை தங்களுக்கு ராஜாவாக இருக்கவும் தாங்கள் அவருடைய பிரஜைகளாக இருக்க ஒத்துக்கொள்பவர்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய ராஜ்யமாய் இருக்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கண்டும் அதில் பிரவேசித்தும் இருக்கின்றனர். இயேசு நிக்கோதேமுவிடம், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்றும், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்றும் கூறினார். இங்கு இயேசு நீ மரித்த பின்பு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பாய் என்று கூறவில்லை. தேவனுடைய ராஜ்யம் வேதாகம கருத்தியல். அந்த கருத்தியல் பழைய ஏற்பாட்டு ராஜாங்க இலக்கியத்தில் துவங்குகிறது. இதன் மையப்பொருள் தேவன் ராஜா, அவருக்கு எப்போதும் ராஜ்யம் உண்டு. அவர் தம்முடைய ராஜ்யத்தில் எப்போதும் ராஜாங்கம் செய்கிறார். இதன் சத்தியம் தேவன் உங்கள் ராஜாவாய் இருக்கிறாரா? அவருடைய ராஜ்யத்தில் பங்குள்ளவர்களாய் நாம் இருக்கிறோமா என்பதாகும். தேவனை தங்கள் ராஜாவாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஒவ்வொருவரும் அவருடைய ராஜ்யத்தைக் கண்டு அதில் உட்பிரவேசிக்கிறோம். இந்த கருத்தியலை மத்தேயு பரலோக ராஜ்யம் என்று அழைக்கிறார். தேவன் பரலோகில் வாசம் பண்ணுகிறார். பரலோகில் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார். தேவனுடைய சித்தம் பரலோகில் செய்யப்படுகிறது. பரலோகில் தம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் தம்முடைய சித்தம் செய்யப்பட வேண்டும் என்றும் தேவன் விரும்புகிறார். ஆகவே தம்மிடம் வரும் மக்களை தேவன் தேடுகிறார். தேவனிடம் வரும் மக்கள் மூலமாக தேவனுடைய சித்தம் பூமியில் நிறைவேற்றப்படவும் அவர் விரும்புகிறார். இயேசு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் போது நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று கற்றுக் கொடுக்கிறார். தேவனுடைய நாமம் என்பது அவருடைய தன்மையை குறிக்கிறது.
தேவனே, என்னுடைய பெயரை யாரும் அறியாததை குறித்து கவலைப்படவில்லை. ஆனால் அவர்கள் உம்முடைய பெயரை அறிந்திருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையின் வழியாக அவர்கள் உம்முடைய தன்மையை அறிந்து கொள்ள வாஞ்சிக்கிறேன் என்று கூறுகிறோம். பின்பு உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று ஜெபிக்கிறோம். இதன் பொருள், தேவனே, நீர் என் ராஜாவாயிருந்து ஆட்சி புரியும். நான் உம்முடைய பிரஜையாக இருக்க வாஞ்சிக்கிறேன். பூலோகத்தில் உம்முடைய ராஜ்யம் பரவும் மட்டும் உம்முடைய சித்தத்தை செய்ய எனக்கு பலன் தாரும் என்று ஜெபிக்கிறோம். மூன்றாவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். இப்பொழுது ஆண்டவரே, நான் எனக்கென்று ஒரு ராஜ்யத்தை கட்டாமல் உம்முடைய ராஜ்யம் இப்புவியில் காணப்பட வாஞ்சிக்கிறேன் என்று ஜெபிக்கிறோம். நம்முடைய சரீரத்தை மண்பாண்டம் என்று பவுல் கூறுகிறார். நம்முடைய உள்ளான மனிதனில் கிறிஸ்துவை பொக்கிஷமாக பெற்றிருக்கிறோம் என்றும் பவுல் கூறுகிறார். அந்த பொக்கிஷம் மண்பாண்டத்தில் வசிக்கிறது. அவ்வப்போது இந்த மண்பாண்டத்தில் துன்பங்களும் இன்னல்களும் அழுத்த தேவன் அனுமதிக்கிறார். இந்த பிரச்சனைகளை சரியான விதத்தில் சமாளிக்கும் போது நம்மை சுற்றிலும் உள்ளவர்கள் நம்மில் வசிக்கும் தேவனை அடையாளம் கண்டுகொள்வர். இவ்வாறு நம்மில் வசிக்கும் கிறிஸ்துவை செயல்பட அனுமதிக்கும் போது பரலோகில் தேவனுடைய சித்தம் செய்யப்படுவது போல் பூமியிலும் அவருடைய சித்தம் செய்யப்படுகிறது. அவரே நமது ராஜாவாகவும் நாம் அவர் பிரஜைகளாகவும் இருக்கிறோம். பரலோக ராஜ்யத்தில் தேவனே ராஜரீகம் பண்ணுகிறார். அங்குள்ள மக்களுக்கு ராஜா இல்லை, ஆனால் தேவனே ராஜரீகம் பண்ணுகிறார். தேவனுடைய ராஜ்யத்தின் கீழ் இருக்கும் தேசமே பரலோக ராஜ்யம் என்று ஒரு வேத பண்டிதர் கூறுகிறார். இதனை ஒரு தேசம் தேவனுடைய ஆட்சிக்கு கீழாக இருக்கிறது என்று கூற முடியாது. ஏனென்றால் தனிப்பட்ட மனிதனே தேவனுடைய ஆட்சிக்கு கீழாக இருப்பதா வேண்டாமா என்று முடிவு செய்கிறான். ஒரு தேசத்திற்காக யாரும் இந்த முடிவை எடுக்க முடியாது. தனிப்பட்ட மனிதனே நான் தேவனுடைய ஆட்சிக்கு கீழாக இருக்கிறேன், அவருடைய அதிகாரத்திற்கு கீழாக இருக்கிறேன் என்ற முடிவிற்கு வருகிறான். நான் எனக்காக தீர்மானிக்கிறேன். நான் என்னுடைய பிள்ளைகள் சார்பில் இந்த முடிவை எடுக்க முடியாது. ஒரு ஜனாதிபதி தன்னுடைய தேசத்தின் சார்பில் நாங்கள் தேவனுடைய ஆட்சிக்குள் இருக்கும் தேசம் என்று தீர்மானிக்க முடியாது. இன்று பரலோக ராஜ்யம் என்பது இந்த நாட்டில் இந்த மனிதன், அந்த நாட்டில் ஒரு மனிதன் என தேவனை தங்கள் ராஜாவாக ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுக்கு கீழ் ஒரே ஆவிக்குரிய தேசமாக மாறுகின்றனர். ஆகவே தான் பேதுரு நாங்கள் பரிசுத்த ஜாதிகளாய் இருக்கிறோம் என்று கூறுகிறார். இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் அனைவரும் பரிசுத்த ஜாதியாய் இருக்கிறோம்.
அன்பானவர்களே, மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமுமே பரலோக ராஜ்யத்தின் நோக்கமாகும். இயேசு கிறிஸ்துவை தங்கள் ராஜாவாக ஏற்றுக்கொண்டவர்கள் தேவன் விரும்பும் வண்ணமாக நடந்து கொள்வார்கள். தேவன் அவர்களுக்கு சமாதானத்தை அருளுவார். பரலோக ராஜ்யத்தின் விளைவு ஒப்புரவாகுதல். தேவனோடும் நம்மோடு வசிக்கும் ஒவ்வொருவரோடும் ஒப்புரவாகுதலே பரலோக ராஜ்யத்தின் விளைவு ஆகும். பரலோக ராஜ்யத்தின் வல்லமை பரிசுத்த ஆவியினால் அருளப்படுகிறது. இராணுவ பலம் அல்ல, பரிசுத்த ஆவியின் வல்லமை. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி புத்தகம் பரலோக ராஜ்யம் என்ற கருத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. பரலோக ராஜ்யம் நமக்கு கொடுக்கும் செய்தி என்ன? பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று யோவான் ஸ்நானனும் இயேசுவும் கூறுகின்றனர். பரலோக ராஜ்யம் உங்களுக்கும் எனக்கும் முன்பாக வைக்கப்பட்டுள்ளது என்பதையே இவ்வாறு கூறுகின்றனர். இதனால் வலியுறுத்தப்படுவது என்னவென்றால், தேவன் நம்முடைய ராஜாவாயிருக்க சம்மதிக்கிறோமா? நாம் அவருடைய மக்களாயிருக்க சம்மதிக்கிறோமா? பரலோகத்தில் அவருடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்பட நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணித்துள்ளோமா என்பதே ஆகும். இந்த கேள்விகள்தான் மத்தேயு புத்தகத்தில் நம் முன் வைக்கப்படுகின்றன. மேலும் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று யோவான் ஸ்நானனும் இயேசுவும் கூறுகின்றனர். மனம் திரும்பு என்ற வார்த்தை திரும்பி எதிர் திசையில் செல் என்ற பொருளை கொடுக்கிறது. மெட்டனோயா என்ற கிரேக்க வார்த்தை மனம் திரும்பு என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஒருவேளை சாலையில் நடந்து செல்லும் கிரேக்கன் ஒருவனை பார்த்து மெட்டனோயா என்று கூறுவீர்களானால் அவன் திரும்பி எதிர் திசையில் செல்வான். இந்த வார்த்தைக்கு இன்னும் பல அர்த்தங்களும் உண்டு. வாழ்க்கையில் தவறாக நடந்த ஒருவன் அதற்காக வருந்துவதையும் இது குறிக்கிறது. மேலும் மனம் திருந்துவதையும் விருப்பத்தை மாற்றிக்கொள்வதையும் மறுபடியும் சிந்திப்பதையும் என்ற பல அர்த்தங்களை கொடுக்கிறது. யோவான் ஸ்நானனும் இயேசுவும் பரலோக ராஜ்யத்தை முன்னிறுத்தி மனம் திரும்புங்கள் என்று கூறும்போது பல காரியங்களை வலியுறுத்துகின்றனர். முதலாவது, அவர்கள் ராஜாவையும் அவர் வலியுறுத்தும் காரியங்களையும் கவனிக்க சொல்கின்றனர். நாம் ராஜாவையும் அவர் வலியுறுத்தும் காரியங்களையும் கவனிக்கும் போது நம்முடைய மதிப்பீடுகளிலிருந்து வேறுபட்ட மதிப்பீட்டை நம்முன் வைப்பதை உணர முடியும். பரலோக ராஜ்யத்தை குறித்த மதிப்பீடு நம்முடைய கலாச்சாரத்திற்கு ஒத்த மதிப்பீடு அல்ல. பரலோக ராஜ்யத்தின் மதிப்பீடுகள் நம்முடைய சமுதாய வாழ்க்கையோடும் எண்ணத்தோடும் ஒத்துப்போவதில்லை. எனவே ராஜாவையும் அவருடைய ராஜ்யத்தையும் குறித்து சிந்திக்கும் போது நாம் பாவிகள் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய மதிப்பீடுகள் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளோடு ஒத்துப்போகவில்லை என்ற உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய ராஜாவாகிய கிறிஸ்து எதிர்பார்ப்பது போல் நடந்து கொள்ளவில்லை என்பதை உணர வேண்டும். பல வருடங்களுக்கு முன் ரஷ்யா கொரிய விமானம் ஒன்றை சுட்டு வீழ்த்தியது. உலகமே அதிர்ச்சிக்குள்ளானது. ரஷ்யர்கள் மனித உயிரை மதிக்கவில்லை என்ற குரல் எங்கும் எழுப்பப்பட்டது. மனித உயிரை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்கிருந்து நமக்கு வந்தது?
எத்தனை நகரங்களை வெடிகுண்டுகளால் தகர்த்திருப்போம்? எத்தனை உயிர்களை கொன்று குவித்திருப்போம்? இவைகளை நாம் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் மனித நேயத்தை குறித்து பேசுகிறோம். நம்முடைய மதிப்பீடுகள் இயேசு ராஜாவின் மதிப்பீடுகளுக்கு ஒத்தவையா? மலை பிரசங்கத்தில் இயேசு, ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று கூறுகிறார். ஒருவேளை நீங்கள் மறு கன்னத்தை திருப்பி காட்டினால் என்னை கொன்று போடுவானே என்று கூறலாம். ஆனால் ராஜா என்ன கூறுவார் தெரியுமா? எனக்காக மரிக்கவும் தானே தீர்மானம் எடுத்திருக்கிறாய் என்று கூறுவார். நாம் இயேசு பரலோக ராஜ்யத்தை குறித்து கூறும் காரியங்களை கேட்கும் அதே நேரத்தில் பரிசுத்த ஆவியானவரில் திட நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்முடைய மதிப்பீடுகளை கொண்டு பரலோக ராஜ்யத்தை மதிப்பிடக்கூடாது. அடுத்ததாக நாம் ராஜ்யத்தின் ராஜாவுக்கு நேராக திரும்ப வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் திருச்சபை பரலோக ராஜ்யத்தின் அங்கமாகும். பரலோக ராஜ்யத்தின் உண்மைகளை நாம் அறிந்து கொள்ளும் போது பரலோக ராஜ்யத்தின் மதிப்பீடுகளுக்காக நாம் மரிக்க வேண்டியதும் இருக்கும் என்று உணர்ந்து கொள்வோம். திருச்சபை என்பது 3 தடைகளை கடந்து வந்த ஒரு கூட்ட மக்கள் என்று வேத அறிஞர் ஒருவர் கூறுகிறார். மனம் திரும்புதல் மூலமாக அவர்கள் முதல் தடையை கடந்து வந்தனர். மத்தேயு புத்தகத்தில் இயேசு கற்றுக் கொடுக்கும் ராஜ்யத்தின் கொள்கைகளுக்கு நேராய் அவர்கள் திரும்பினார்கள். ஒன்று கூடுதல் மூலமாக அவர்கள் இரண்டாவது தடையை கடந்து வந்தனர். பரலோக ராஜ்யத்தில் தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் யாரும் கிடையாது. இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் பரலோக ராஜ்யத்தில் பங்கு கொள்கின்றனர். நாம் எல்லாரும் ஒரே சரீரத்தின் அவயங்களாய் இருக்கிறோம் என்று வேதாகமம் கூறுகிறது. மூன்றாவது, அவர்கள் செல்ல வேண்டும். பரலோக ராஜ்யத்தை புரிந்து கொண்டவர்கள் புறப்பட்டு செல்வார்கள். திருச்சபை என்பது சுவிசேஷ இயக்கம். அவர்கள் புறப்பட்டு செல்வதில்தான் உன்னத நிலையை அடைகின்றனர். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கள் என்ற இயேசு ராஜாவின் கட்டளை ஒவ்வொருவரின் காதிலும் தொனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அன்பானவர்களே, இத்துடன் நாம் மத்தேயு நற்செய்தி புத்தகத்தின் முன்னுரையை முடித்துவிட்டு இப்புத்தகத்தின் சாராம்சத்திற்குள் நுழைய இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறோடு மத்தேயு புத்தகம் ஆரம்பமாகிறது. மத்தேயு யூத மக்களுக்கு இயேசுவை அறிவிக்கிறார். அவர் யூதர்களே, இதோ உங்கள் ராஜா என்று கூறுகிறார். வம்ச வரலாறை கொடுக்காமல் ஒருவனும் யூதர்களிடம் இதோ உங்கள் ராஜா என்று கூற முடியாது. ஆகவே தான் மத்தேயு வம்ச வரலாறு பட்டியலோடு ஆரம்பிக்கிறார். இந்த பட்டியல் ஆதாமிலிருந்து ஆரம்பமாகாமல் ஆபிரகாமிலிருந்து ஆரம்பிக்கிறது.
மத்தேயு கிறிஸ்துவை யூதர்களுக்கு அறிவிப்பதினால் அவர் இயேசு ஆபிரகாமின் சந்ததியில் தோன்றியவர் என்பதை காண்பிக்கிறார். லூக்கா 3ஆம் அதிகாரத்தில் வம்ச வரலாறு ஆதாம் வரை செல்கிறது. ஏனென்றால் லூக்கா வேறொரு நோக்கத்தை கொண்டிருந்தார். லூக்கா இயேசுவின் மனித தன்மையை நிலைநிறுத்த விரும்பினார். லூக்கா இயேசு ஆதாமின் வழியில் வந்தவர் என்றும் அவர் எல்லா ஜாதியான ஜனங்களோடும் அடையாளம் காண்பிக்கிறார் என்றும் கூறுகிறார். இந்த வம்ச வரலாறை வாசிக்கும் போது இங்கு காணப்படும் சுவாரஸ்யமான விஷயத்தை அறிந்து கொள்வது நல்லது. மத்தேயுவின் அட்டவணையில் ரூத்தும் போவாசும் அடையாளப்படுத்தப்படுகின்றனர். ரூத் சம்பவம் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? ரூத் போவாசின் வழியில் இயேசு பிறந்தார். மேலும் போவாசின் தாயாகிய ராகாபின் பெயரும் இடம்பெறுகிறது. ராகாப் ஒரு வேசி. இயேசுவின் வம்ச வரலாறில் ஒரு வேசியின் பெயரும் இடம்பெறுகிறது. இயேசுவின் வம்ச வரலாறை தொடர்ந்து இயேசுவின் பிறப்பு செய்தி இடம்பெறுகிறது. நாம் முன்னுரையில் கற்றுக்கொண்டபடி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நற்செய்தி ஆசிரியர்களுக்கு முக்கியமல்ல. விசுவாசிகளாகிய நாம் கிறிஸ்து பிறப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நற்செய்தி புத்தக ஆசிரியர்கள் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். மாற்குவும் யோவானும் இயேசு பிறப்பின் நற்செய்தியை புறக்கணித்த போதிலும் மத்தேயு சில காரியங்களை கூறுகிறார். மத்தேயு இயேசு கன்னியின் வயிற்றில் பிறந்தார் என்ற செய்தியை கூறுகிறார். அறிவியல் பேராசிரியர்கள் சிலர் கிறிஸ்தவத்தை விசுவாசித்தாலும் கன்னி பிறப்பை விசுவாசிப்பதில்லை. நற்செய்தி நூல் ஆசிரியர்கள் கன்னி பிறப்பை பெரிய அற்புதமாக கூறவில்லை. அவதாரத்தையே அவர்கள் பெரிய அற்புதமாக அறிவிக்கின்றனர். அவர்கள் கர்த்தர் மனிதனானார் என்ற செய்தியை கூறுகின்றனர். கர்த்தர் மனிதனானார் என்ற செய்தியை நாம் விசுவாசிக்கிறோமா? கர்த்தர் மனிதனாக அவதரித்ததாலே நம்மை ரட்சிக்கவும் நம்மோடு தொடர்பு கொள்ளவும் முடியும் என்று விசுவாசிக்கிறோமா? கர்த்தர் மனிதனானார் என்பதை விசுவாசிக்கும் போது அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் பிறந்தார் என்பதை மட்டும் ஏன் விசுவாசிக்க கூடாது? கன்னி பிறப்பை பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் முன்னுரைத்தனர். மத்தேயு பரிசுத்த ஆவியினாலே மரியாள் கர்ப்பவதியானாள் என்று கூறுகிறார். அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக் கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது என்றான். இதை நாம் விசுவாசிக்கிறோமா?
அடுத்ததாக இயேசுவின் பெயர்களை கவனியுங்கள். இயேசு என்பதற்கு இரட்சகர் என்று அர்த்தம். இயேசுவே இரட்சகர். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். இயேசுவே தேவன், அவர் நம்மோடு இருக்கிறார். தெய்வத்தில் தெய்வமானவர், மனிதனில் மனிதனானவர் என்று விசுவாச பிரமாணம் கூறுகிறது. இயேசு என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை விசுவாசிக்கும் போது கன்னி பிறப்பையும் விசுவாசிக்க முடியும். இயேசு பிறப்பின் செய்தியை கவனமாக வாசித்து நாம் பார்க்கும் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்து அட்டைகளோடு ஒப்பிட்டு பாருங்கள். பெண் உருவத்தில் தோன்றும் தேவதூதர்களை வாழ்த்து அட்டையில் பார்த்திருக்கிறீர்களா? தேவதூதர்கள் ஆண் பெண்ணின வேறுபாட்டிற்கு அப்பாற்பட்டவர்கள் என்றே வேதாகமம் கூறுகிறது. தேவதூதர்கள் பெண்களும் அல்ல, அவர்கள் பாடவும் இல்லை. வேதாகமத்தின்படி பரமசேனையின் திரள் அந்த தூதனோட தோன்றி உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொன்னார்கள். தேவதூதர்கள் ஒவ்வொரு முறை தோன்றிய போதும் பயப்படாதிருங்கள் என்று முதலில் கூறுகின்றனர். அவர்கள் அழகான பெண்களாய் இருப்பார்களேயானால் பயப்படாதீர்கள் என்று ஏன் கூற வேண்டும்? அதுபோலவே சில வாழ்த்து அட்டைகள் ஒரு சிறு குழந்தை மாட்டுத் தொழுவத்தில் வைக்கோலில் படுத்திருப்பது போலவும் 3 சாஸ்திரிகள் காணிக்கை படைப்பது போலவும் பார்த்திருப்பீர்கள். சாஸ்திரிகள் கிட்டத்தட்ட 2 வருடங்கள் கடந்த பின்பே வந்தனர். சாஸ்திரிகள் பிள்ளையை ஒரு வீட்டில் சந்தித்தார்கள் என்றே வேதாகமம் கூறுகிறது, முன்னணியில் அல்ல. சாஸ்திரிகள் யூதருக்கு ராஜாவாக பிறந்தவரை தரிசிக்க வந்தபோது எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள் என்று வாசிக்கிறோம். ஏரோது ராஜாவாக இருப்பதினாலே அவர்கள் கலங்கினார்கள். ஏரோது ஒரு ஏதோமியன். இந்த செய்தியை ஒபதியா புத்தகத்தை படிக்கும்போது படித்தது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? ஏதோமியர்கள் ஏசாவின் சந்ததியார்கள். அவர்கள் யூதர்களை வெறுத்தனர். அவர்கள் யூதர்களை அழிக்க சந்தர்ப்பம் தேடுபவர்கள். ரோமர்கள் வேண்டுமென்றே ஒரு ஏதோமியனை யூதேயாவில் ராஜாவாக அமர்த்தினார்கள். ஏரோது யூதர்களை கொடூரமாக நடத்தினான். அவனை ஒரு மிருகம் என்று கூறலாம். ஏரோது தான் மரணப்படுக்கையில் இருக்கும்போது யூத ராஜகுலத்து வாலிபர்களை அரண்மனைக்கு அழைத்தனுப்பினான். அவன் தன் சேவகனிடம், நான் மரிக்கும் போது இவர்களையும் கொன்று விடுங்கள் என்று ஆணையும் கொடுத்திருந்தான். சந்தர்ப்பவசமாக அவர்கள் இந்த ஆணையை நிறைவேற்றவில்லை. இவ்வளவு தூரம் கொடூரமானவன்தான் இந்த ஏரோது. இந்த ஏரோதுதான் 2 வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து பிறப்பு செய்தியில் 3 விதமான மக்களை பார்க்கிறோம். முதலாவது இயேசுவை தேடும் சாஸ்திரிகள்.
இயேசு பிறந்துவிட்டார் என்பதை அவர்கள் அறிவார்கள், ஆனால் தேடுகின்றனர். இயேசுவை இன்னமும் தேடும் சாஸ்திரிகளை வாழ்த்து அட்டையில் பார்த்திருப்போம். அவரை எங்கே என்று அவர்கள் தேடுகிறார்கள். பழைய ஏற்பாடு நீ எங்கே இருக்கிறாய் என்ற செய்தியோடு தொடங்குகிறது. எனக்கு ஒரு இரட்சகர் தேவை, அவர் எங்கே என்ற கேள்வியோடு புதிய ஏற்பாடு தொடங்குகிறது. இரண்டாவது, சமய தலைவர்கள். ஏரோது சமய தலைவர்களிடம் விசாரிக்கிறான். சமய தலைவர்கள் வேதாகமத்தை நன்கு அறிந்தவர்கள். அவர்கள் இயேசுவை குறித்து அறிவார்கள். ஆனால் அவர்கள் இயேசுவோடு தங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் இயேசுவை அறிவார்கள், ஆனால் அவரை நோக்கி பார்க்க மாட்டார்கள். இயேசுவின் வருகை அவர்களை பயமுறுத்தியது. மூன்றாவதாக, இயேசுவை வெறுத்த ஏரோது. இயேசு பிறந்தார் என்ற செய்தியை கேட்ட ஏரோது 2 வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளை கொலை செய்தான். இன்றும் 3 விதமான மக்கள் உலகில் இருக்கின்றார்கள் என்பதை அறிந்திருக்கிறோமா? இயேசுவையும் இயேசுவோடு தங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்பவர்களையும் வெறுக்கும் கூட்டத்தார் இன்றும் உண்டு. இந்த மூவரில் நாம் யாராக இருக்கிறோம்? நம்முடைய இரட்சகரை நாம் தேடுகிறோமா? நம்முடைய ராஜாவாகிய இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா?
இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.